நிய்யத்து நிய்யத்துன்றது எங்க இருக்கு? நோன்பு வைப்பதற்கு நிய்யத்தை எங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்திருக்கின்றார்கள்? எந்த ஒரு விஷயத்தை இபாதத்தாக ஆக்குவதா இருந்தாலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டி இருக்க வேண்டும். அப்படியா நீங்க செய்றீங்க? நிய்யத்து என்ற வாசகத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மொழியவில்லை, சொல்ல சொல்லவில்லை. ஹஜ்ஜு செய்யும் பொழுது நிய்யத்து சொல்ல நிய்யத்தை சொல்லி கொடுத்திருக்கிறாங்க. அல்லாஹும்ம லப்பைக்க ஹஜ்ஜன் வ உம்ரத்தன். இப்படி வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்ரா செய்யும் போது அல்லாஹும்ம லப்பைக்க உம்ரத்தன், உம்ராவை நான் நிறைவே நிறைவேற்றுறேன் அல்லாஹ்வுக்காகன்னு இப்படி சொல்ல சொல்லியிருக்காங்க. இது ஓகே. ஆனா நோன்பு வைக்கிறதுக்கு சொல்ல சொன்னாங்களா? கிடையாது. நம்ம மனசுல நினைக்கிறதுக்கு பேர் தான் நிய்யத்து. இன்னமல் அமாலு பின் நிய்யான்னு சொல்றாங்கல்ல, நாம் உள்ளத்துல எண்ணத்தை பொறுத்து தான் செயல்கள் அமைகின்றன. மனசு நினைக்கிறது தான் நிய்யத்து. ஃபேனை போடணும்னு நினைக்கிறோம், நான் இப்பொழுது ஃபேனை போட போகிறேன் அப்படி சொல்லுவோமா? அப்படி சொல்ல சொல்லி இருந்தா ஓகே, பிரச்சனை இல்லை, கிடையாது. அப்ப நிய்யத் என்ற பேர்ல நவைத்து சோமாதின் அன்னதாயி வரலி ரமலான ஆதி சனத்தி இல்லாஹி தாலா, இந்த ஒரு இடத்து ரமலான் மாதத்தின் பரலான் நோன்பை அதாவாக நாளை பிடிக்க இன்னைக்கு நிய்யத்து வைக்கிறேன், நாளைக்குள்ள நோன்புக்கு இன்னைக்கே நிய்யத்து வைக்கிற. அப்ப இதுவே மார்க்கத்துல இல்லையே. இஸ்லாமிய அடிப்படையில இரவு என்பது மகரிப்லே ஆரம்பமாகி விடுகின்றதே. சகர்ல உட்கார்ந்துகிட்டு நீங்க சொல்ற நிய்யத்து நாளைக்குள்ள நிய்யத்தா? அப்பனா வந்து பெருநாளைக்கு முந்தின நாள் உட்கார்ந்துகிட்டு நாளை பிடிக்க போறேன்ட்டு பெருநாளைக்கு நோன்பு வைக்கிறதுக்கு இன்னைக்கு நோ நிய்யத்து சொல்லுவீங்களா? அப்ப இது எவ்வளவு பெரிய கிறுக்குத்தனமாக இருக்கின்றது. மார்க்கத்தில் இல்லாத பொல்லாத விஷயங்களை நிய்யத்து என்ற பேர்ல உள்ளே நுழைத்து விட்டார்கள். அது ஒரு கூட ஒரு இதா கூட ரைமிங்கா கூட அனுப்பியிருந்தாங்க. சொல்லாதே நவைத்து அது பொய்யான நிய்யத்து, அது ஒரு பிதஅத்து, இது நான் சொல்ற வசியத்து, இதுக்கு மேல நீ சொன்ன நீ ஒரு மையத்து அப்படின்னு ஒரு மெசேஜ் வந்துருந்துச்சு. அப்ப கரெக்டா தான் சொல்லியிருக்காங்க. அப்ப இந்த மாதிரி வந்து நிய்யத்து என்ற பேர்ல இல்லாத பிதஅத்துகளை ஏன் உள்ளே புகுத்த வேண்டும்? மன் அமில அமலன் லைஸ அலைஹி அம்ருனா ஃபஹுவ ரத்துன். யார் நான் காட்டித்தராத ஒரு விஷயத்தை மார்க்கம் என்ற பேர்ல உள்ள புகுத்துகின்றார்களோ அது அல்லாஹ்விடத்தில் மறுக்கப்படும், நிராகரிக்கப்படும். அப்ப அந்த நோன்பே வீணாக்கிறது. அப்ப அப்ப இது அல்லாஹ்விடத்துல நம்ம பாவத்தாளி ஆயிடக்கூடாது. இந்த மாதிரி நிய்யத்தெல்லாம் கிடையாது. கரெக்டா அந்த நேரத்தை அடையும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா நோன்பு ஸ்டார்ட் ஆயிருக்கு, முடிஞ்சு போச்சு. அப்ப நோன்பு நிய்யத்து சொன்னாதான் நோன்பு துவக்கம். நிய்யத்து சொல்ல மறந்துட்டா நோன்பு இல்லையா? பாருங்க எவ்வளவு பெரிய மூட நம்பிக்கைன்னு பாருங்க. இடையில எந்திரிச்சுக்கிட்டு நடு மதியம் ரெண்டு மணிக்கு கேட்பாங்க, நிய்யத்து வச்சு ஏடா, நிய்யத்து வைக்கலையே போச்சுடா நோன்பு, இப்படி பயமுறுத்துறது பாருங்க. இதுக்கு இஸ்லாத்துக்கு என்ன சம்பந்தம்? இல்ல.